ஹாய் நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னா, ஒரு சின்ன மசாலா ஆனால் பெரிய மருத்துவ குணம் கொண்டது, ஊற வச்ச கிராம்பு நீர். அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே தெரிஞ்ச கிராம்பு சாதாரண சமையல் போகிற மாதிரி தெரிஞ்சாலும் இதுக்குள்ளே ஒளிஞ்சிருக்கிற மருத்துவ சக்தி நம்ம நினைக்கிறத விட பல மடங்கு அதிகங்க. இன்னைக்கு இந்த வீடியோவில் இந்த கிராம்பு நீர் என்ன மாதிரியான நன்மைகள் நமக்கு அளிக்குது, இதை யாரெல்லாம் பயன்படுத்தலாம், என்ன முறையில் பயன்படுத்தினா எல்லா நன்மையும் நம்மளால் பெற முடியும், யாரெல்லாம் தவிர்க்கணும், அதிகமாக எடுத்துக்கிட்டால் பக்க விளைவுகள் ஏற்படுமான்றதை பற்றி விரிவாக தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கிராம்பு நீர் பயன்படுத்துறதால ஜீரணம், பல்வலி, சர்க்கரை நோய் எதிர்க்கிறது, உடல் எடை, இது எல்லாத்துக்குமே இது எப்படி உதவுதுன்னு இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் கிராம்பு அப்படின்னா என்ன? கிராம்போட தமிழ் பெயர் கிராம்பு லவங்கம்னு சொல்லப்படுது. ஆங்கிலத்தில் க்ளோவ். இது என்னென்ன ஊட்டச்சத்துக்களை கொண்டு இருக்கு தெரியுமா? Antioxidants, anti bacterial compounds, vitamin C, calcium, magnesium, iron, eugenol. இது வலியை குறைக்கிற சக்தியை கொண்டது. இந்த யூஜினால் தான் கிராம்பு ஒரு நேச்சுரல் பெயின் கில்லராக மாற்றுதுன்னு சொல்லலாம். இதை ஊற வச்சா கிராம்பு நீர் தயாரிக்கும் போது என்ன மாதிரியான நன்மைகள் நமக்கு கிடைக்குது? ஃபர்ஸ்ட் இதை எப்படி ஊற வைக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கலாம். தேவையான பொருட்கள்: கிராம்பு 5 கிராம்பு எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணீர். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் தண்ணீரில் 5 கிராம்பு போட்டு மூடி வச்சு காலையில் வடிகட்டி குடிக்கலாம். தண்ணீர் கொதிக்க வைக்க வேணாம். ஊற வச்ச நீர் தான் ரொம்பவே சிறந்ததுன்னு சொல்லப்படுது. அப்படி பயன்படுத்தும் போது இது என்ன மாதிரியான ஆரோக்கிய நன்மைகளை தருது தெரியுமா? ஜீரண சக்தியை மேம்படுத்துது, வயிறு உபசத்தை குறைக்குது, மலச்சிக்கலை சரியாக்குது, அமிலத்தன்மை அதாவது அசிடிட்டியை குறைக்குது. காலையில வெறும் வயிற்றுல குடிச்சா சிறந்த பலன் அளிக்குதுங்க. பல்வலி ஈறு பிரச்சனையை போக்குது. பல்வலி உடனே குறையும், ஈறு வீக்கம் சரியாகும், வாய் துர்நாற்றம் நீங்கும். கிராம்பு நீரை வாயில கொப்பளிக்கலாங்க, ரொம்பவே நல்லது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. அடிக்கடி சளி இருமல் வராது. வைரஸ் பாக்டீரியாவை எதிர்க்கிற அற்புதமான ஒரு பொருள்னு சொல்லலாம். உடலை உள்ளிருந்து பாதுகாக்குது. சர்க்கரை நோயாளிகளுக்கு உதவுதுங்க. ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துது. இன்சுலின் செயல்பாட்டை மேம்படுத்துதுங்க. மருத்துவ ஆலோசனை ரொம்ப அவசியம். சர்க்கரை நோயாளிகள் மருத்துவத்தை கேட்டுட்டு அதன் பிறகு நம்ம இதை பயன்படுத்தலாம். எடை குறைக்க உதவுதுங்க. மெட்டபாலிசத்தை அதிகரிக்குது. கொழுப்பு கரைக்க உதவுது. பசி அதிகமாக வராமல் தடுக்குது. ஸோ இதனால் உங்களால் ஈஸியாக நேச்சுரலாக வெயிட் லாஸ் பண்ண முடியும். டயட், வாக்கிங் கொஞ்சமாக இதை சேர்த்தோம் அப்படின்னா நல்ல பலனை கொடுக்கும். பெண்களுக்கு என்ன மாதிரியான நன்மை அளிக்குது? மாதவிடாய் வலியை குறைக்குது, ஹார்மோன் சமநிலையை மேம்படுத்துது, PCOS அறிகுறிகளை குறைக்க உதவுது, கல்லீரல் அதாவது லிவரை பாதுகாக்குது, லிவரை டீடாக்ஸ் செய்ய உதவுது. உடல்ல சேர நச்சுக்களை வெளியேற்ற ஒரு அற்புதமான பானம்னு சொல்லலாம். மூச்சு திணறல் மற்றும் ஆஸ்துமாவை போக்குதுங்க. கபத்தை கரைக்குது, நுரையீரல் செயல்பாட்டை மேம்படுத்துது. இதை நம்ம எப்போ எந்த அளவு குடிக்கணும் தெரியுமா? இதுக்கான சிறந்த நேரம் இருக்கு. காலையில வெறும் வயிற்றுல குடிக்கலாம். எந்த அளவு? ஒரு டம்ளர், அதாவது 100ல இருந்து 150 மில்லி லிட்டர் மட்டும் போதுமானது. தினமும் ஒரு முறை போதுங்க, அதிகமாக குடிக்க வேணாம். இது யாருக்கெல்லாம் நல்லது, யாரெல்லாம் பயன்படுத்தக்கூடாது தெரியுமா? ஜீரண பிரச்சனை இருக்கிறவங்க, பல்வலி, ஈறு பிரச்சனை இருக்கிறவங்க, சளி, இருமல், எடை குறைக்க முயற்சிக்கிறவங்களாம் பயன்படுத்தலாம், ரொம்பவே நல்லது. அப்ப யாரெல்லாம் தவிர்க்கணும்? கர்ப்பிணி பெண்கள், 5 வயதுக்கு கீழே இருக்கிற குழந்தைகள், அல்சர், வயிற்றெரிச்சல் அதிகமாக இருக்கிறவங்களாம் தவிர்க்கிறது நல்லது. இது நம்ம அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிட்டா ஒரு சில பக்க விளைவுகள் ஏற்படுங்க. அது என்னன்னு தெரிஞ்சுட்டு அதன் பிறகு நம்ம இதை பயன்படுத்துறது ரொம்பவே நல்லது. இது நம்ம அளவுக்கு அதிகமாக எடுக்கும்போது வயிற்றெரிச்சல், மயக்கம், ரத்த அழுத்தம் குறைவு, அலர்ஜி, லிவர் பாதிப்பு அதிக அளவில் ஏற்படும். ஸோ அளவோடு சாப்பிட்றது தான் அமிர்தம். அதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நம்மள ஒரு சிலருக்கு அடிக்கடி இந்த கேள்விகள் வரலாம், தினமும் குடிக்கலாமா அப்படி சொல்லிட்டு. கண்டிப்பாக தினமும் பயன்படுத்தலாம், பட் அளவோடு குடிக்கிறது நல்லது. கொதிக்க வச்ச கிராம்பு நீர் நல்லதான்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க, ஊற வைக்கிறது தான் ரொம்பவே சிறந்தது. எவ்வளோ நாட்கள் குடிக்கலாம்னா 30 நாட்களும் குடிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு வாரம் இடைவெளி விட்டு மறுபடியும் இதை நம்ம பயன்படுத்தலாம். ஒரு சின்ன கிராம்பு உங்க உடலுக்கு செய்யற நன்மைகள் நிச்சயமா பெரிய மாற்றத்தை கொடுக்கும். மருந்து மாதிரி இல்லை, இயற்கை வைத்தியம், பக்க விளைவு குறைவு, செலவும் இல்லை. ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் உங்களோட உணவுல பயன்படுத்தி பார்க்கலாம். உங்களை எத்தனை பேர் இந்த கிராம்பு நீரை ரெகுலராக பயன்படுத்திட்டு இருக்கீங்க? இதை பயன்படுத்துறதால உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்பட்டதுன்றதை பற்றி கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.